மஞ்சள் இது மைசூர் மஞ்சள்,
மஞ்சளினா மஞ்சள் இது மைசூரு மஞ்சளே,
மஞ்சளினா மஞ்சள் இது மைசூர் மஞ்சள்.
மஞ்சளினா மஞ்சள் இது மைசூரு மஞ்சளே.
நாளினருக்கு மஞ்சள் நன்னாரி பெத்த மஞ்சள்,
நாளினருக்கு மஞ்சள் நன்னாரி பத்த மஞ்சள்.
அரைத்து கோழிப்பாளமா ஐந்து வகை கிண்ணத்தில,
அரைத்து கோழி பாலமா ஐந்து வகை கிண்ணத்தில,
தைத்து கோழிப்பாளமா தெப்பமெல்லாம் தான் மடே.
தேய்த்து கோழி பாலமா துப்பமெல்லாம் தான் மடக்க.
கந்தசாமியாபுரம் மதியில யாதவர் கோட்டையில
கந்தசாமியாபுரமதில யாதவர் ஓட்டையில
ஒளிவிருக்கும் முப்பூடாதி உச்சிமா காளிக்குத்தான்.
ஒளிவிருக்கும் பீடாது உச்சி மாகாளிக்குத்தான்.
பங்குனி மாத்தையில கடைசி செவ்வாக்கால் நிறுத்தி,
பங்குனி மாத்தையில கடைசி செவ்வாகோல் நிறுத்தி,
சித்திர மாத்தையில தலச்சவா குடை கொடுக்க,
சித்திர மாத்தையில தலச்சவா கொட கொடுக்க.
எட்டோட எட்டு நாளா முளப்பாரி போட்டளவா,
எட்டோட எட்டு நாள முளப்பாரி பட்டல்லவோ
முளப்பாரிக்கு நீர் தெளிக்க அக்காதங்க 8 பேரும்
முளப்பாரிக்கு நீர் தோழிக்க அக்காதங்க 8 பேரும்.
ஈராத்தங்கரையதில இருக்கங்குடியதில
ஈராத்தங்கரையதில இருக்கங்கொடியதில,
ஈராத்து தன்னதியில இருக்கங்குடியில் தீர்த்தெடுத்து
ஈராத்து கரையதில இருக்கங்குடியது தடுத்து,
அந்த இருக்கங்குடி மாரியத்தான் தான் அழைச்சு வாராளம்மா.
இருக்கங்குடி மாரியத்தான் தான் அழைச்சு வராளம்மா.
குளிக்க சிறந்த இடம் குறைகளை போக்கு ஸ்தலம்,
குளிக்க சேர்ந்த இடம் குறைகளை போக்கு ஸ்தலம்.
குற்றால அருவியில 8 பேரும் நீராடி,
குற்றால அருவியில 8 பேரு நீராடி,
குற்றாலநாதரையும் குழல்வாய் மொழி அம்மாளையும்
குற்றாலி குழல்வாய் மொழி அம்மாளையும்
கண்டு மலை தேர்வு செய்த அங்கிருந்து பயணமாயி,
கண்டு மனம் சேர்வ செய்து அங்கிருந்து பயணமாகி,
பார்க்க சிறந்த இடம் பாவத்தை போக்கு ஸ்தலம்,
பார்க்க சிறந்த இடம் பாவங்கள போக்கு ஸ்தலம்.
பார்க்க சிறந்த இடம் பாவத்தையும் போக்கு ஸ்தலம்.
பார்க்க சிறந்த இடம் பாவங்கள போக்கு ஸ்தலம்.
பாவநாசம் அடித்துறையில் 8 பேரும் நீராடி,
பாபநாசம் படித்துறையில 8 பேரும் நீராடி,
பாவநாசம் அடித்துறையில 8 பேரும் நீராடி,
பாபநாசம் படித்துறையில 8 பேரும் நீராடி,
பார பெரியோரையும் உலகமால தேர்வு செய்து,
பார பெரியோரையும் உலகமால சேர்வ செய்து,
கருமத்த போக்கு ஸ்தலம் காசி மாநகரதில,
மத்த போக்கு ஸ்தலம் காசி ராமேஸ்வரம்.
காசியில தீர்த்தெடுத்து காசி விஸ்வநாதரையும்
காசியில தீர்த்தெடுத்து காசி விஸ்வநாதரையும்,
காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சியை தேர்வு செய்து,
காசி விஸ்வநாதரையும் விசாலைய சேர்வ செய்து,
கடற்கரை தன்னதியில கீழ்நாட்டு தேசத்தில
கடற்கரை தன்னதில கீழ்நாட்டு தேசத்தில,
கீழ்நாட்டு தேசத்தில குலசேகர பட்டணத்தில்
கீழ்நாட்டு தேசத்தில குலசேகர பட்டணத்தில்
கடற்கரையில் தீர்த்தெடுத்து ஞானமூர்த்தி ஈஸ்வரர
கடற்கரையில் தீர்த்தெடுத்து ஞானமூர்த்தி ஈஸ்வரர,
ஞானமூர்த்தி ஈஸ்வரர முத்தாரிய தேர்வு செய்து,
ஞானமூர்த்தி ஈஸ்வரியா முத்தாரியா சேர்வு செய்து,
அக்காதங்க 8 பேரும் தீர்த்த கூடம் தலையில் வைத்து,
அக்காதங்க 8 பேரு தீர்த்தத்தையும் தலையில் தூக்கி,
கலியுலகம் கேதி பச்ச புரம் அதில.
கலியுகத்தில் பேரு பெற்ற கந்தசாமியாபுரம் அதில.
யாதவர் கோட்டையில கொலுவிருக்கும் அம்மாளுக்கு.
யாதவர் கோட்டையில கொலுவிருக்கும் அம்மாளுக்கு.
எம்மா தங்க பீரம்பெடுத்து தனி வயிற கோட்டை கட்டி.
தங்க பீரம்பெடுத்து தனி வயிற கோட்டை கட்டி.
வெள்ளி பீரம்பெடுத்து விளமதிய கோட்டை கட்டி.
வெள்ளி பீரம்பெடுத்து விலமதியா கோட்டை கட்டி.
வகவகைய முத்தெடுத்து வண்ண நல்ல கொட்டானில.
முத்தெடுத்து வண்ண நல்ல கொட்டா.
நல்ல கொட்டாயில முத்துக்களை தானம் போட்டு.
வண்ண நல்ல கொட்டானில முத்துக்களை தானம் போட்டு.
தீர்த்தத்தை முளைப்பாரிக்கு நீர் தெளித்து.
தீர்த்தத்தை கொண்டு வந்து முளைப்பாரிக்கு நீர் தெளித்து.
எட்டோட எட்டு நாளா இருந்துதான வழக்கால.
எட்டோட எட்டு நாளா இருந்துதானே வழக்கால.
கும்மியடித்து குலவ போட்டு எட்டு பேரண்டு.
கும்மியடித்து குலவ போட்டு எட்டு பேரும் தான் அமர்ந்து.
சித்திர மாத்த தலச்சவா கொடக்காரி அம்மாளுக்கு.
சித்திர மாசம் தலச்சவா கொடக்காரி அம்மாளுக்கு.
ஊர செழிக்க வைக்க வளர்ந்து வார முளைப்பாரி.
ஊர செழிக்க வைக்க வளர்ந்து வார முளைப்பாரி.
நாட செழிக்க வைக்க நல்ல முத்தா வளர்ந்து வார.
நாட செழிக்க வைக்க நல்ல முத்தா வளர்ந்து வாரா.
வீதி சுத்தி பார்ப்பதற்கு வடிவழகி வளர்ந்து வாரா.
வீதி சுத்தி பார்ப்பதற்கு வடிவழகி வளர்ந்து வாரா.
தெருவ சுத்தி பார்ப்பதற்கு தேவியவா வளர்ந்து வாரா.
தெருவ சுத்தி பார்ப்பதற்கு தேவி இவ வளர்ந்து வாரா.
மக்களைய காத்திடவே மகிமையாக வளர்ந்து வாரா.
மக்களையும் காத்திடவே மகிமையாக வளர்ந்து வாரா.
ஜனங்களையும் காத்திடவே சந்தோஷமா வளர்ந்து வாரா.
ஜனங்களையும் காத்திடவே சந்தோஷமா வளர்ந்து வாரா.
தீவினைய தீர்த்திடவே தேவியவா வளர்ந்து வாரா.
தீவினைய தீர்த்திடவே தேவி இவ வளர்ந்து வாரா.
சித்திர மாத்தையில தலச்சவா கிழமையில.
சித்திர மாத்தையில தலச்சவா கிழமையில.
யாத்தா மால கருக்களில கொட்டு தாள முழக்கத்தோடு.
மால கருக்களில கொட்டு தாள முழக்கத்தோடு.
அவ வீதிக்கு வீதி நின்று வாசலில நின்று கொண்டு.
வீதிக்கு வீதி சென்று வாசலில நின்று கொண்டு.
வாசலில நின்று கொண்டு வஞ்சனைய நீக்கிடுவா.
வாசலில நின்று கொண்டு வஞ்சனைய நீக்கிடுவா.
தெருவுக்கு தெருவு வந்து தீவினைய நீக்கிடுவா.
தெருவுக்கு தெருவு வந்து தீவினைய நீக்கிடுவா.
அவ அரண்மனைக்கு உள்ள இருக்கும் அதிசயத்தை அறிந்திடுவா.
அரண்மனைக்கு உள்ளே இருக்கும் அதிசயத்தை அறிஞ்சிடுவா.
கோட்டைக்கு உள்ள இருக்கும் கோளாறு அறிந்திடுவா.
கோட்டைக்கு உள்ளே இருக்கும் கோளாறு அறிஞ்சிடுவா.
மாளிகைக்கு உள்ள இருக்கும் மகிமையத்தை அறிந்திடுவா.
மாளிகைக்கு உள்ளே இருக்கும் மர்மத்தையும் அறிஞ்சிடுவா.
போடுங்கம்மா ஒரு குலவ போட்ட முத்து தான் முளைக்க.
போடுங்கம்மா ஒரு குலவ போட்ட முத்து தான் முளைக்க.
இன்னும் ஒரு குலவ இருவாயும் பூச்சொரிய.
இன்னும் ஒரு குலவ இருவாயும் பூச்சொரிய.
முக்கா முக்கா மூணு தரம் ஒரு குலவ போடுங்கம்மா.
முக்கா முக்கா மூணு தரம் முதல் குலவ போடுங்கம்மா.
அதோடு இந்த